கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் எப்போதும் உண்டாகட்டும். இந்த நல்ல நாளை காண செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தரின் மகிமை ஆத்தும ஆதாயம் சுவிசேஷ ஊழியத்தின் சார்பாக இன்றைய நாளுக்கான சில நிமிட தேவ செய்தி கேளுங்கள். இனி காலம் செல்லாது, என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். மனம் திரும்புங்கள், ஆயத்தமாயிருங்கள், அநேகரை ஆயத்தப்படுத்தி ஆண்டவர் பக்கமாய் திருப்புங்கள். பக்கத்துணையாய் பக்கபலனாய் உங்க பக்கத்திலே இருந்து நல்ல காரியங்களை செய்து முடிக்கிற நல்லவர் உங்களுடனே கூடவே இருப்பார். விசேஷமாக ரோமர் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் உங்கள் சிந்தைக்கு. பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகிற ஒரே ஒரு கடவுள் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. அவர்தான் சொன்னார், பாவத்தை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டென்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி. எனக்கு அருமையான தேவ ஜனமே, எவ்வளோ பெரிய எத்தனை விதமான சம்பளம் வாங்குறாங்க, மாதமான சம்பளம் வாங்குறாங்க. அது அவருடைய ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு, அவருடைய குடும்பத்துக்கு. ஆனால் மனுஷனுடைய பாவ நிவர்த்தி செய்ய வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அவசியமாக இருக்கிறது. ஆக அறிக்கையிடுங்கள், அந்த பாவத்தின் சம்பளத்திலிருந்து நீங்கள் விடுதலை ஆவீர்கள். அவருக்கு அதிகாரம் உண்டு பாவத்தை மன்னிக்க, பாவத்தின் தோஷத்தை மன்னிப்பார். கர்த்தர் தாம் உங்களோடு கூட இருப்பார். God bless you.